Hi friends, this Ahmed, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா அரியமங்கலத்தில் நிற்கிறோம். அரியமங்கலத்தில் பவளம் நகர்னு ஒரு ஏரியா இருக்குது. ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் இங்கே வந்து ஒரு அறுநூறு சதுரடி கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு பிளாட் வருது. அதை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். அஹ் வெறும் பன்னெண்டு லட்சத்துக்கு கிடைக்குது. ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்குது. குடியிருப்புகள் மத்தியில் தான் இது அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாக வீடுகள் இருக்குது. இது கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும். அறுநூறு சதுரடி. ஸோ ஒரு பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு இதை எடுத்தாலும் ஒரு பத்து லட்ச ரூபாயில பில்டிங் கட்டலாம். ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்குள்ள எல்லாத்தையும் முடிச்சிடலாம். ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்குது. எல்லா வசதியுமே இருக்குது. ஸ்கூலு, மருத்துவம், மார்க்கெட்டு எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். அந்த இடத்த பார்க்கறதுக்காக போயிட்டுருக்கோம். வாங்க, நம்ம உள்ள போய் பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுக்கு Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்களை எப்போ நாளும் கான்டாக்ட் பண்ணலாம். அப்படி எங்களோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இது அட்மாஸ்பியர், ஏரியா அட்மாஸ்பியர். நம்ம பார்க்க போகிற இடம் வந்து இது வழியாக தான் உள்ளே போகணும். இது ஒரு இருபது அடி பாதை. அதான் நம்ம பார்க்க வந்திருக்க பிளாட்டு. வாங்க, நம்ம பக்கத்தில் போயிடலாம். பக்கத்தில் ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்குது. வாங்க, நம்ம உள்ளே போய் பார்த்துடலாம். ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இதான் நம்ம பார்க்க வந்திருக்க இடம். இந்த இடம் தான் நம்ம பார்க்க வந்திருக்குது. ஒரு பக்கத்து காம்பவுண்ட் இருக்கும். நம்ம வந்து ரெண்டு பக்கத்து மட்டும் காம்பவுண்ட் போட்டு இப்படி கேட்டு போட்டுடலாம். இது கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும். இது பாதை. ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்குது. இந்த ரெண்டு மூணு பிளாட் தான் இந்த இடத்துல கட்டாமல் இருக்குது. ஃபுல்லாக வீடுகள் இருக்குது. இந்த வழியாக தான் வரணும். இதோட விலை வந்து பன்னெண்டு லட்சம் தான். பன்னெண்டு லட்சத்துக்கு இப்படி இந்த இடத்துல இடம் கிடைக்குமானாக்கா அது வாய்ப்பு குறைவு. ஸோ விருப்பம் கனெக்ட் பண்ணுங்க. இதை எடுத்தாக ஒரு இருபத்தஞ்சு ரூபாயில வீடே கட்டி முடிச்சிடலாம். Thank you for Trichy property.